தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, இந்த செவ்வாய்க்கிழமை உங்களை ஒப்பு கொடுங்க. ஆராதனைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து செபிங்க. இந்த மூன்று மணி ஆராதனைக்கு வரவிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணி அன்னையினுடைய பிறப்பு விழாவுக்காய் தயாரிக்கிறோம். இந்த திருவிழாவை தயாரிக்கிறோம். இந்த செவ்வாய்க்கிழமையில தீய ஆவிகள் நம்மை விட்டு ஓடணும். ஓடி என்பது அந்தோணியார் ஜெபத்துல எல்லாருக்குள்ள தீய எண்ணங்கள் இருக்கிறது, தீய சிந்தனைகள் இருக்கிறது, அதெல்லாம் மறையணும். தீமை நம்ம கிட்ட இருந்து மறைந்தால் யோசிச்சு பாருங்க, நன்மை பிறக்கும். பாதைகள் இன்னும் விசாலமாய் தெரியும். இருள்கள் மறைந்து ஒளியாய் மாறும் வாழ்க்கை. அப்பா நன்றி என்று சொல்லி இந்த ஒளிக்காக அவரை துதிப்போம், அவரை ஆராதிப்போம். தீமைகள் மறையணும் அப்பா என்று சொல்லி செபிப்போம். அப்பா நன்றி, இறைவா நன்றி, வல்லவரே நன்றி, ஆவியானவரே நன்றி. அப்பா உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவே எங்களை தொடுவீராக. அப்பா இந்த ஆராதனை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் தீய எண்ணங்கள், தீய நாட்டங்கள் மறைந்து போவதாக. குடும்பங்கள் உள்ள கட்டுகள், உங்க வீட்டுல கட்டுகள் இருக்குதா நினைக்கிறீங்களா? உங்க வீட்டுல தீய ஆவிகள் இருப்பதாக நீங்க உணர்கிறீர்களா? ஒரு கெட்டது நடைபெறுவதாக நினைக்கிறீர்களா? நல்லதுக்கு தடைகள் வந்து கொண்டே இருக்கிறது நினைக்கிறீர்களா? ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க, செபிங்க. இது ஆராதனை, இது வல்லமை, இது விடுதலை, இது கிருபை, இது ஆண்டவருடைய அற்புதமான தருணத்துல ஒப்பு கொடுத்து செபிங்க. நன்றி அப்பா, இயேசுவே நன்றி, இறைவா நன்றி, வல்லவரே நன்றி. இன்றைக்கு நற்செய்தியில ஆண்டவர் தீமையை போக்குகிறார். இன்றைக்கு மெசேஜ் அதுதான், உன் தீமையை அவர் போக்குவார். நம்பிக்கையோடு செபி. அந்த தீமையை அவர் எப்படி போக்குகிறார் என்பதும் அவர் தீமையை போக்கினார் என்பதுதான் இன்றைக்கு வாழ்வியல் பாடம். தீமையை ஆண்டவரால் நன்மையால் போக்கினார். உன் வாழ்க்கையிலலாம் தீமைகள்லாம் இருக்கும். உன் சிந்தனைகளே கெட்ட சிந்தனையா இருக்கும். நீயே உன்னை பத்தி நெகட்டிவா தான் யோசிப்ப. எதிர்மறை சிந்தனை நீயே உனக்கு எதிராக இருப்ப. என்னால முடியாது, என்னால முடியாது, நான் அது செய்தா தோத்துருவனோ, நாங்க போனா எனக்கு பயம் வந்துருமோ, இதனெல்லாம் எனக்கு இப்படி வந்துருமோ, எதிர்காலத்துல நான் விழுந்து விடுவேனோ என்றெல்லாம் எண்ணங்கள் தான் தீமைகள். நீயே உனக்கு எதிராக இருப்பது. அதெல்லாம் ஒப்புக்கொடு. அப்பா நான் நல்லது யோசிக்கணும், ஆண்டவரே என்னை என்னை மாற்றுங்க. அது எப்படி ஆண்டவர் அது செய்தார் என்றால் ஆண்டவர் கிருபையால், தன் தந்தையோட கிருபையால் செய்தார். கடவுள் பெயரால் தீமையை வென்றார். நீ கூட ஜெபத்துல ஒப்பு கொடுத்து ஆண்டவர் பெயரில், வல்லவரே உங்கள் பெயரில், நல்லவர் உங்கள் பெயரில் நான் வெல்லணும் என்று கேளுங்க. இந்த ஆராதனையில கேளுங்க, தருவார். இரண்டாவது, தீய ஆவி இருக்கிறதா? இயேசு பேயை ஓட்டினாரா? இன்றைய அறிவியல் யுகத்துல குறிப்பா இன்றைக்கு நற்செய்தி லூக்கா நற்செய்தி நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றுல முப்பத்தி ஏழு. தீய ஆவி இருக்கா? பேய் பிசாசெல்லாம் இருக்கா?
இயேசு பேய் தான் ஓட்டினாரா, இயேசு பேயை ஓட்டினாரா என்பதை கடந்து அதில் இருக்கிற ஒரு உண்மை என்னன்னா, அந்த மனிதன் பேய் பிடித்ததாக நம்பினான். ஆண்டவர் அவன் நம்பிக்கையை போக்கி நீ நல்லா இருக்கிறாய், நீ சுகமா இருக்கிறாய் என்று மாற்றினார் கடவுள். நீ நம்புறியா? உங்க வீட்டுல பேய் பிசாசு தொல்லை இருக்கு, நீ நம்பு, அந்த நம்பிக்கை ஆண்டவர் மாற்றுவார். என் ஆண்டவர் மாற்றுவாருன்னு நம்பு. எனக்குள்ள ஒரு சிந்தனை இருக்கு, ஒரு பயம் இருக்கு, எதிர்காலத்தை குறித்த அச்சம் இருக்கு, எனவே அவர் மாற்றுவார் என்று நம்பு. அவர் மாற்றுவார், அவர் விடுவிப்பார், அவர் ஆசீர்வதிப்பார், அவர் கட்டுகளை உடைப்பார். எனவே பிரியமான இறைவர்களை, இயேசுவின் காலத்துல ஏராளமான பேர் பேய் ஓட்டினார்கள். எனவே அந்த சூழலை நம்பினார்கள். இன்றைய அறிவியல் யுகத்துல படிக்காதவங்க தான் இதெல்லாம் நம்புவாங்க, படித்தவர்கள் எல்லாம் நம்ப மாட்டாங்க. அறிவியல் இல்லை, இது ஏற்றுக்கொள்ள முடியாதுதான். ஆனால் யாரெல்லாம் நம்புகிறார்களோ அவர்களுடைய சிந்தனையை ஆண்டவர் உடைக்கிறார். நீ பேய் பிடித்திருக்கேன்னு நினைக்கிறாயா, வா நம்பிக்கையோடு ஜெபி, அதை ஆண்டவர் போக்குவார். அதான் நற்செய்தியில் நடந்தது. அவன் பேய் பிடித்திருந்ததோ இல்லையோ, அந்த பேய் பிடித்திருந்தவன் நம்பினான், ஒரு தீயாவி எனக்குள் இருக்கிறது என்று. ஆண்டவர் அதை போக்கினார். எனவே பேய் இருக்கா இல்லையா அதெல்லாம் நான் போகல, பேய் தீயாவி இருக்கிறதா இல்லையா அது அல்ல என் சிந்தனை. ஆனால் அந்த எண்ணம் உனக்கு இருந்தாலே, என் வீட்டில் ஏதாவது ஒரு நெகட்டிவிட்டி இருக்கு அப்படின்னு உணர்ந்தாலே, என் மனைவி எனக்கு எதிராகவே இருக்கிறா, என் கணவன் எனக்கு எதிராகவே இருக்கிறா, என் கூட வேலை செய்கிறவங்க எனக்கு எதிராக இருக்கிறாங்க, இந்த மனுஷங்களே என் கூட ஒழுங்கா இல்லை, எனக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறாங்க, தீமை இருக்கு நம்பினாலே ஒப்புக்கொடு. இந்த ஆராதனை உனக்காக. இதோ அன்னையினுடைய பிறப்பு விழாவில் தயாரிக்கிற வேலையில் செபிப்போம். அப்பா நன்றி. தீமைகளெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். உங்கள் வீட்டில் என்ன தீமைகள், உங்கள் மனதில் என்ன தீமைகள் எல்லாம் ஒப்பு கொடுங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. கோடி அற்புதர் அந்தோணியாரே, உமது செவ்வாய்க்கிழமை ஆகிய இந்த நாளில அப்பா நீர் விடுவிப்பீராக. ஆண்டவரே நீர் ஆசீர்வதிப்பீராக. அப்பா நீர் சுகம் தருவீராக. ஆண்டவரே நீர் வழி நடத்துவீராக. ஆண்டவரே நீர் பாதுகாப்பீராக. அப்பா உங்கள் பெயரில் விடுதலை, உங்கள் பெயரில் ஆசீர்வாதம், உங்கள் பெயரில் கிருபை, உங்கள் பெயரில் பாதை, உங்கள் பெயரில் வழி, உங்கள் பெயரில் வழிகாட்டுதல், உங்கள் பெயரில் வெற்றி. நன்றி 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 நன்றி. ஆண்டவர் பெயரால் சொல்லுகிறேன், நம்பிக்கையோடு ஜெபிங்க, நம்பிக்கையோடு ஜெபிங்க. ஆண்டவர் பெயரால் சொல்லுகிறேன், உன் தீமைகளை அவர் போக்குகிறார், உன் வாழ்க்கையை அவர் விடுவிக்கிறார். இந்த செவ்வாய்க்கிழமை கோடி அற்புத அந்தோணியார் நாளிலே, அன்னையுடைய திருவிழாவுக்கு தயாரிக்கிற இந்த நவநாளிலே, அன்னையுடைய பிறப்பு விழாவுக்கு தயாரிக்கிற நாளிலே, அன்னை ஜெபத்தில் இயேசுவின் வல்லமை, இயேசுவின் ஆசீர்வாதம், இயேசுவின் கிருபையில நீ வாழ்வாய், நீ சுகமாய் இருப்பாய். நன்றி ஆண்டவரை, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. சுபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் எனவே எங்களை விட்டு சென்றீர். திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றமை மன்றாடுகிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் ஒரு நிறைவாய் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. ஆமென். நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறோம். யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நாளும் இனிய நாளே. ஆமென்.